இனிய வணக்கம். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு படிப்பு இருக்குது. மருத்துவம் படிக்கணும், மருத்துவம் வைத்தியம் பார்க்குறதுனா மருத்துவ படிப்பு படிக்கணும், MBBS படிக்கணும். அதில் இளங்கலை இருக்குது, முதுகலை இருக்குது. இளங்கலை படிப்பு வந்து 5.5 வருஷம், 4.5 வருஷம் வந்து தேரி, அதாவது பாடப்புத்தகத்தில் படிக்கிறது. ஆசிரியர்கள் வந்து பேராசிரியர்கள் வந்து பாடம் நடத்துவாங்க. அப்புறம் வந்து அதில் வந்து ப்ராக்டிக்கல் உண்டு, பயிற்சி உண்டு, அப்பயே வந்து செய்முறை உண்டு. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் மருத்துவர்லாம் வந்து அவங்க வந்து ஒரு நோயாளியை பார்க்கும்போது கிட்ட வச்சுட்டு அதோட விளக்கம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஏன் இதை சொல்ல வரங்கிறத நீங்கள் வந்து முன்னாடி வந்து பார்க்கணும். இந்த 4.5 வருஷம் மருத்துவம் படிச்சுட்டு அப்புறம் ஒரு வருஷம் பயிற்சி மருத்துவராக வந்து பணியில் இருக்கணும். அப்போ முதுகலை படிக்க MD வைத்தியம் படிக்கணும்னா அப்புறம் 2 வருஷம் படிக்கணும். இதுதான் மருத்துவம் படித்து இதெல்லாம் படிச்சுட்டு தான் மருத்துவராக வருவாங்க. சரிங்க, அது மட்டும் சரியாக போச்சான்னா இல்லை, இன்னும் ஒன்று இருக்குது. சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், இப்படி வந்து பல வைத்தியங்கள் இருக்குது. நவீன வைத்தியம், நிறைய வைத்தியம் இருக்குது. அது அதுக்கு வந்து அந்தந்த படிப்பை படிச்சுட்டு இப்போ வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் வைத்தியம் எப்படி பண்ணாங்க? நாட்டு வைத்தியம் பார்க்குறதுனா என்ன செய்வாங்க? அவங்க அப்பா, அந்த மூதாதையர்கள், தாத்தாவாக இருக்கும், அப்பாவாக இருக்கும், அவங்க வந்து அந்த பரம்பரை வைத்தியராக இருப்பாங்க. அந்த பச்சளை பேர்லாம் தெரியும் அவங்களுக்கு. அது எப்படி பதப்படுத்தணும், எப்படி வந்து மருத்துவர் கொடுக்கணும், எப்படி நோயை கண்டுபிடிக்கணும்னு வீட்டிலே பயிற்சி கொடுப்பாங்க. பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி மூலியமா மருத்துவராக வருவாங்க. இது ஒரு வகையான மருத்துவம். அதுக்கு இப்போ வந்து கல்லூரி, சித்த வைத்திய கல்லூரிலாம் வந்துடுச்சு. அங்கே வந்து சேர்ந்து படித்து சித்த வைத்தியராக வராங்க. இது அது மாதிரி ஒரு பொறியாளர் கட்டட கட்டுற நிபுணர் ஆகணும், கட்டடக்கலை படிக்கிறதுக்கு BE படிக்கணும். அப்புறம் வந்து ஐடி துறை வல்லுநராக போகிறதுக்கு, தகவல் தொழில்நுட்ப வல்லுநராக போகிறதுக்கு அந்த துறையை படிக்கணும். இது எல்லாமே தெரியும். இது ஏன் உங்களுக்கு தெரிஞ்சே நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பார்க்காதீங்க. ஆனால் அரசியலில் வர்றதுக்கு என்ன தகுதி வேணும்? அரசியலில் வர்றதுக்கு என்ன தகுதி வேணும்? படிப்பு வேணுமா வேணாமா? படிப்பு இருந்தால் நல்லது, ப்ளஸ்ஸு. படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, அறிவு இருந்தால் போதும், நினைவாற்றல் இருந்தால் போதும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா போதும், மக்களோட மக்களாக நெருங்கி பழக தெரிஞ்சால் போதும், மக்கள் கஷ்டம் புரிஞ்சிருந்தா போதும். இதுதான் வந்து சிறப்பாக ஆட்சி பண்ண தலைவர்கள்லாம் வந்து நிரூபிச்சிருக்காங்க. தன்னுடைய ஆட்சியின் மூலம் அரசியல் அனுபவத்தில் வந்து இதுதான் நிரூபிச்சிருக்காங்க. என்னங்க இப்படி பக்குன்னு சொல்லிட்டீங்களே? அப்போ வந்து அரசியல் வேலைக்குன்னா படிப்பு தேவையில்லைன்னா படிப்பு வந்து இருக்கும். பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்தவங்க, கல்லூரியில் சேர்ந்து படித்தவங்க, அப்போ அவங்க மட்டும்தான் வந்து அறிவு உள்ளவங்கன்னு இல்லை. எத்தனையோ பேர் வந்து அரசியல் கட்சியில் சேர்ந்து பெரிய பெரிய படிப்பு படித்தவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் அந்த கட்சி இயக்கத்துக்கு தலைவராக இருக்காங்களா? எல்லாரும் முதலமைச்சராக இருக்காங்களா? எல்லாரும் அமைச்சராக இருக்காங்களா? எல்லாரும் இருக்கிறது இல்லை. அதுக்கு தகுதியானவங்க தான் இருக்காங்க. அது ஒரு சிறப்பு தகுதி, அவ்வளோதான். படிப்புங்கிறது ஒரு சிறப்பு தகுதி. அந்த ஒரு சிறப்பு தகுதி மட்டுமே வந்து நீங்கள் அரசியலுக்கு வந்து உங்களுக்கு பயன்படாது. அரசியலில் வந்து நீங்கள் நினைச்சதை செய்யணும்னா மக்கள் மனதை கவரணும். முன்னாடி மக்கள் மனதை கவரணும். சரி, மக்கள் மனதை கவரணும்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் மக்களோட மக்களாக பழகணும். மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க கஷ்டத்துக்கு உதவி பண்ணணும். அவங்களோட முன்னேற்றத்துக்கு வந்து வழி காணணும். சிரமத்தில் இருக்கவங்க போய் ஓடி போய் நிற்கணும். அப்போ அவங்க தான் வந்து அரசியலில் வந்து பெரிய ஆளாக வர முடியும். மக்கள் மனசை அவங்க தான் வெல்ல முடியும். மக்கள் மனசை வெல்றவங்க தான் அரசியலில் வந்து பெரிய ஆளாக ஆக முடியும். இதுக்கெல்லாம் ஒரு படிப்பெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அது இருந்தால் ஒரு கூடுதல். ஆனால் நீங்கள் வந்து மருத்துவம் படிக்காம மருத்துவ தொழில் போய் செய்ய முடியுமா? பிடிச்சி உள்ளே வச்சுருவானு, சரிங்களா? அது மாதிரி வந்து கட்டடம் கட்டுறது வந்து நீங்கள் இப்போ பொறியாளர்னு வந்து வேணா வந்து கட்டட கான்ட்ராக்டராக இருக்கலாம், அதுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. அனுபவத்தில் கட்டடம் கட்டலாம். மேஸ்திரி இப்போ இவராக கட்ட போறாரு, மேஸ்திரி கட்டுவார். அந்த பிளான் போடுறதுக்கு, அது அப்ரூவல் ஆகிறதுக்கெல்லாம் வந்து திறமை வந்து அந்த பொறியியல் படிச்சிருந்தாதான். இது மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் ஒரு தகுதி இருக்குது, ஒரு திறமை இருக்குது. ஆனால் அரசியல் படிப்புக்கு மட்டும் எதுவுமே கிடையாதுங்க. அரசியலுக்கு தகுதி என்ன எந்த தகுதியும் இல்லை, தேவையில்லை அரசியலுக்கு. இந்திய குடிமகனாக இருந்தால் போதும், இந்திய குடிமகனாக இருந்தால் போதும், அரசியலில் வந்து இருக்கலாம். எம்எல்ஏ நிற்கலாம், பிரசிடெண்ட்டாக நிற்கலாம், கவுன்சிலர் நிற்கலாம், மெம்பராக நிற்கலாம், எம்எல்ஏ நிற்கலாம், எம்பி நிற்கலாம். தகுதி கைரேகை வைக்கிறவங்க நிற்கலாம். அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, கைரேகை வைக்கிறவங்க நிற்கலாம். ஆனால் இப்போ கைரேகை வைக்கிறவங்களாம் என்ன முட்டாளா? அப்போ வந்து இப்போ எத்தனை வருஷமா நம்ம படிப்பு வந்துச்சு? அந்த அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து என்ன முட்டாளா இருந்தாங்களா? எவ்வளோ பெரிய இது நமக்கு வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. எவ்வளோ ஒரு சிறந்த அறிவை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க, தத்துவத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் படிப்பு ஒரு கூடுதல் தகுதி, அவ்வளவுதான். கண்ணால் காட்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்ங்கிற மாதிரி கண்ணால பார்த்து படிக்கிறதும் வந்து சமயத்தில் வந்து தவறா இருக்கும். ஏட்டு சொரக்காய் கறிக்கு உதவுன்னு சொல்லுவாங்க. ஏட்டில் எழுதி வச்சு அதை கறி சமைக்க முடியாது. அதை வந்து உள்ளபடியாக செடியை விதையை போட்டு அதை முளைக்க வச்சு அதை வந்து காய்ச்சாதான் நம்ம வந்து சாப்பிட முடியும். அது மாதிரி ஏட்டில் படிச்சுட்டா எதையும் செய்ய முடியாது. அரசியலை மட்டும் படிச்சுட்டு வந்து மட்டும் அரசியலில் வந்து நீங்கள் சாதிச்சிட முடியாது. படிப்பை தாண்டி நிறைய நான் அந்த முன்னாடி சொன்ன மாதிரி நிறையா செய்திகள் இருக்கு. மக்கள் மன்றத்தை கவர்றதுக்கு, மக்கள் மேலே அக்கறை வைக்கிறதுக்கு, அது மாதிரி இருந்தால் தான் படிக்க முடியும். இப்போ நான் இதை ஏன் தேவையில்லாமல் அந்த நேரத்தில் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் இப்போ வந்து 3 வருஷம் வந்து ஒரு கட்சியோட, நான் அவருக்கெல்லாம் பேசுறது இல்லை, பேரெல்லாம் சொல்றது இல்லை, அவனை பற்றிலாம் பேசுறது இல்லை. அவன் வந்து வேணா வந்து ஒரு பெரிய படிப்பு வந்து இந்திய அளவு ஒரு உயர்ந்த பதவிக்கு ஒன்று படிப்பண்ண படிச்சிருக்கலாம். வாழ்க்கை அனுபவத்தை படிச்சாருன்னா வாழ்க்கை அனுபவத்தை படிக்கல. மக்களோட கஷ்டத்தை படிச்சாருன்னா மக்களோட கஷ்டத்தை படிக்கல. மக்கள் நிலையை படிச்சாருன்னா மக்கள் நிலையை படிக்கல. அவர் வந்து ஒரு படிப்பு, உயர் படிப்பு படிக்க போறாரு வெளிநாட்டுக்கு. என்ன படிப்புனா அரசியல் மேற்படிப்பு, உலக அரசியலை பத்தி படிக்க போறாரு. அதாவது கோழி ஏறி கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வாழை ஏறி வைகுண்டம் போனான். அது மாதிரி கதையா இருக்கு. நீ வந்து உள்ளூர்லயே உனக்கு அரசியல் பண்ண தெரியல. 3 வருஷம் அரசியல் பண்ணி வீடியோ போட்டு கட்சிக்காரனெல்லாம் போட்டு அல்லல் படுத்தி தொல்லை பண்ணி கட்சிக்காரனையே வந்து ஆபாச வீடியோ எடுத்து வெளியில போட்டு ஒரு இதை வச்சுக்கிட்டு, வார் ரூம் வச்சுக்கிட்டு, அதன் மூலியமா அரசியல் தலைவர்களை கொச்சப்படுத்திக்கிட்டு, பத்திரிகையில் வந்து இதில் இருக்கணுங்கிறது, லைவ்ல இருக்கணுங்கிறதுக்காக, அரசியலில் லைவ்ல இருக்கணுங்கிறதுக்காக வந்து சாதனைகளுக்கு செயல்பெற வெறும் சோதனையாக எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக பேசிக்கிட்டு, நான் மட்டும்தான் உயர்ந்தவன்னுக்கிட்டு, காலையில் ஏந்திரிச்சதுலேருந்து சாயந்தரம் படுக்கிற வரைக்கும் பொய் சொல்லிக்கிட்டு, இப்படிலாம் இருந்தால் அரசியல் வந்து பண்ண முடியாது. நீங்கள் போய் மேலே போய் படிச்சுட்டு வந்தாலும் வந்து அதெல்லாம் இதெல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அரசியல் இதில் பயிற்சி வகுப்பில் சொல்லி எப்படி நடந்துக்கணும், போகணும், வரணும் சொல்லி கொடுப்பாங்க. இயற்கையாக சிலது வரணும் இயற்கையாக. இப்போ காமராஜர் வந்து என்ன வந்து படித்தாருங்க? காமராஜர் வந்து இன்றைக்கும் வந்து காமராஜர் மறைஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது, இறந்து எத்தனை வருஷம் ஆகுது, காமராஜர் ஆட்சி நடந்து எத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் வந்து காமராஜர் ஆட்சி கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆகுது. இன்னும் காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு வந்து 75 வருஷம் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, 65 வருஷம் இருக்கும் காமராஜர் ஆட்சி போய். இன்னும் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறாங்களே, ஏன் சொல்கிறாங்க? ஆமாம், காமராஜர் என்ன வந்து எந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு வந்தார்? ஏழு பல்கலைக்கழகத்தில் படித்தாரா? எந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படித்தார்? மக்கள் மனசை படித்தார், மக்களுக்கு வேண்டிய நல்லது செய்தார், அரசியலில் வந்து இருக்கார். கலைஞர் எந்த வெளிநாட்டு பள்ளிக்கூடத்தில் காலேஜ் கல்லூரியில் போய் படிச்சுட்டு இருந்தார்? தமிழ்நாட்டு வரலாறே எடுத்துங்க, எந்த கல்லூரியில் போய் படிச்சுட்டு வந்தார்? எந்த நம்ம வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படித்தார்? ஏன் மக்கள் மனதையே கவரலையா அவர்? மக்கள் முன்னேற்றத்துக்கு கொண்டு வரலையா? அது மாதிரி இருக்கு. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். பார்க்க விருப்பப்பட்ட நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.